மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும், மிக முக்கியமாக உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், கிரக அமைப்பெல்லாம் பொறுத்து உங்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை எப்படி இருக்க போகின்றது, என்ன நடக்கப் போகின்றது அப்படின்ற முழு ரகசியத்தையும் ஜாதகத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். கடகம் ராசி நண்டு நண்டு ராசி சின்னமாக கொண்டது தான் உங்களுடைய கடகம் ராசி. நீர்வாழ் உயிரினங்களைப் போல நண்டுகள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். யாராவது தன்னுடைய எல்லையை நெருங்கி வந்தால் அவர்களை தாக்கவோ நண்டுகள் தயங்குவதில்லை. அதே போல தான் கடகம் ராசியில் பிறந்த உங்களுடைய குணமும் இருக்கும். கருணை மிக்கவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய இடத்தையோ உங்களுக்கு சொந்தமானவர்களையோ யாராவது நெருங்க நினைத்தால் நீங்கள் பொங்கி எழுவீர்கள். சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடக ராசிக்காரர்கள் எப்பவும் உதவுவதற்கு தயங்குவதே இல்லை என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். சிக்கல்களை தவிர்ப்பது, பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுப்பது, முடிவெடுத்து வெற்றி காண்பது இதெல்லாம் கடக ராசிக்காரர்களுக்கு நல்லாவே தெரியும். பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தில் இருந்தும் நீங்கள் பின்வாங்குவதே இல்லை. நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டால், அதாவது நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டால் ஒரு பக்கமாக முடிவெடுக்க மாட்டீங்க, பொதுவான முடிவை தான் எடுப்பீங்க. அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவீங்க, தேவைப்பட்டால் மன்னிப்பு கேட்கவும் வைப்பீங்க. அவர்கள் மீது தவறு இருப்பதாக நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா அவங்க கூட பேசுவதை கூட நீங்கள் தவிர்த்துடுவீங்க. என்ன காரணம்னா, தெரிந்தே தவறு செய்பவர்களை கடகம் ராசிக்காரர்களுக்கு எப்போதும் பிடிக்காது என்று தான் சொல்ல வேண்டும். கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் குழந்தைத்தனமானவர்கள். உங்களுடைய விருப்பப்படி விஷயங்கள் நடக்கலைன்னா உச்சபட்ச கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. சற்று சுயநலம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக தன்னுடைய பொருள், தன்னுடைய சொந்தமான விஷயம் இது அப்படின்ற மாதிரி தான் தான் என்று கொஞ்சம் சுயநலமாக இருப்பீங்க. பல சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படவும் செய்வீங்க. இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்கள் வல்லவர்கள், திறமையானவர்கள் என்பதையோ, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படின்றதையோ மறுத்துவிட முடியாது. கடகம் ராசிக்காரர்கள் இயற்கையாகவே பாதுகாக்கக்கூடிய சுபாவம் கொண்டவர்கள். அதாவது உங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டாலோ பாதுகாப்பாக அந்த பொறுப்பை செய்வீங்க. அல்லது உங்ககிட்ட யாராவது ரகசியம் சொன்னாலோ அதை பாதுகாப்பாக மற்றவங்க கிட்ட அந்த ரகசியத்தை கசிய விட மாட்டீங்க. இதுதான் கடகம் ராசியில் பிறந்த நீங்கள். சந்திர பகவான் ஆளக்கூடிய ராசிதான் உங்களுடைய கடகம் ராசி. கடகம் ராசியை சேர்ந்தவர்கள் பிறர் மீது அதிக அக்கறை காட்டுபவர்களாகவும் இருப்பீங்க. மிக முக்கியமாக குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது அதிக பாசம் இருக்கும். குடும்பத்திற்காகவே உழைத்து ஓடாய் தேய்ந்து போனவர்களில் கடகம் ராசிக்காரர்கள் முதன்மையானவர்கள் என்று சொல்ல வேண்டும். மற்ற ராசிக்காரர்களை விட குடும்பத்தின் மீது பாசமும் குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும் என்ற எண்ணமும் அதிகம் கொண்டவர்கள் நீங்கள். பிறர் உதவி கேட்காமலேயே தேடி சென்று உதவி செய்யக்கூடிய குணத்தால் சில நேரங்களில் நீங்கள் பிரச்சனைகள்லையும் சிக்கிக்கொள்வீங்க. உன்னை யார் வந்து செய்ய சொன்னது, உன்னை யார் கேட்டா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எதிராகவே திரும்பிடுவாங்க. தங்களுடைய குடும்பம் மற்றும் சுற்றியுள்ள சுற்றத்தாருக்கு உதவுவது, அவங்கள பாதுகாப்பது அப்படின்னுட்டு நல்ல விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடிய பண்பு இயல்பிலேயே உங்களுக்கு இருக்கும். பணி இடத்துல சிறப்பாக பழகுபவர்களாகவும் இருப்பீங்க. சிறப்பான சிந்தனை கொண்டவர்கள், சந்திரனை போல பிரகாசமாகவும் அழகாகவும் இருப்பவர்கள் தான் நீங்க. கடகம் ராசியில் பிறந்த நீங்க. இந்த கடகம் ராசியை சேர்ந்தவர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அமைதியாகவும் செயலில் கட்டுப்பாடு கொண்டவர்களாகவும் அனுசரித்து போகக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. யாரிடமும் அவ்வளவு சீக்கிரத்தில் மோதல் போக்கை கடைபிடிக்க மாட்டீங்க. அதாவது வீணாக எதிர்த்து பேசுவது, வம்புக்கு இழுப்பது அப்படின்ற மாதிரியான காரியத்தை எல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. லட்சியம், எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு லட்சியத்தோட செயலை செய்வீங்க. உங்களிடம் பெரிய குறையும் பலமும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிடிவாத குணம் என்று தான் சொல்ல வேண்டும். இதை மட்டும் கொஞ்சம் சரி செய்து விட்டீர்கள் என்றால் மிக பெரும் அளவில் முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்கான முயற்சியையும் ஆற்றலையும் இந்த பிடிவாத குணம்தான் தடுக்குது அப்படின்றத நீங்கள் என்னைக்கு உணர்றீங்களோ அன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை மிக பெருமளவில் உயரும். அதே சமயம் முடிக்க முடியாத விஷயமும் அடைய முடியாத உறவு இதையெல்லாம் நினைத்து பிடிவாத குணத்துடன் இருப்பதால் இதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறிவிடுகின்றது. அதிகமாக பயணம் செய்ய விரும்புபவர்கள் தான் கடகம் ராசிக்காரர்கள். இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு செல்ல வேண்டும், அங்கேயே ஒரு பத்து நாளாவது தங்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மலை பிரதேசங்களுக்கு செல்ல உங்களுக்கு அதிகம் பிடிக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசியின் சின்னம் அடையாளம் நண்டு அப்படின்றதுனால, நண்டு நீர்வாழ் உயிரினம் என்பதால் பெரும்பாலும் நீங்கள் நீர்வழி பகுதிகளை அதிகமாக விரும்புவீங்க. கடற்கரை பகுதி, மற்ற நீர்வழி பகுதிகளை அதிகம் விரும்புவீங்க. பொறுப்பாக குடும்பத்தை நடத்தக்கூடியவர்கள், மனைவியுடன் நல்ல உறவை பேணக்கூடியவர்கள், அதாவது இணக்கமாக இருக்கக்கூடியவர்கள். தங்களுடைய துணைக்கு அதிக அழுத்தத்தை கொடுக்க விரும்ப மாட்டீங்க. தங்களுடைய துணைக்கு மகிழ்ச்சியை தர பல விதத்தில் முயற்சி செய்வீங்க. சில நேரத்தில் சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமாக சலிப்படையக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் சில கட்டுப்பாடுகளை பின்பற்றக்கூடியவர்கள். குறிப்பாக சொல்லணும்னா பாரம்பரியத்தின் மீது அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். தங்களுடைய குடும்ப மகிழ்ச்சிக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பவர்கள். குடும்பமே உங்களின் பலவீனம், உங்களின் பலவீனமாகவும் இருக்கின்றது. குடும்ப உறுப்பினர்கள் சில நேரங்களில் தங்களை புரிந்து கொள்ளவில்லையே அப்படின்ற ஒரு மன வருத்தமும் உங்களுக்குள்ளார இருந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் முழு மனதோடு ஈடுபடக்கூடியவர்கள் நீங்கள். தங்களுடைய பொறுப்புகளை செய்து முடிக்க விடாமுயற்சியோடு செயல்படுவீங்க. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா பணியிடத்தில் சக ஊழியர்களுடைய செயலாலையும் வார்த்தையாலையும் நல் உறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் தான் ராஜா அப்படின்ற நிலையில் இருப்பீங்க. தொழில் ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய கடகம் ராசிக்கு நட்பு ராசிகள் என்று பார்க்கும்போது ரிஷப ராசி, கன்னி ராசி, விருச்சிகம் ராசி, மீனம் ராசி இந்த ராசிக்காரர்களுடன் நட்பாக இருக்கலாம். பழகுவதற்கு சிறப்பாக இருக்கும். உதவி செய்யவோ முன் வருவாங்க. உங்களுக்கு ஒன்றுனா இந்த ராசிக்காரர்கள் நிச்சயம் உதவுவாங்க. உதவி கேட்டு சென்றாலும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். பல வகைகளில் இந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய கடகம் ராசிக்கு ஒத்து வராத ராசி எதிரி ராசிகள் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். மகரம், கும்பம், சிம்மம் இந்த மூன்று ராசிகளும் பழகுவதற்கு எளிமையாக இருக்க மாட்டாங்க.
பெரிய அகங்காரம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தெய்வ பக்தி மிக்கவர்கள், பெரியவர்கள் மீது மரியாதை மிக்கவர்கள், குழந்தைகள் மீது அன்பு கொண்டவர்கள், சமூகத்தின் மீது பயம் கொண்டவர்கள் தான் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்க. நீங்க பெரிய தியாகின்னு கூட உங்களை சொல்லலாம். எதற்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பாசத்துக்கும் நேசத்துக்கும் உயிரை கூட விடுவீங்க. பழக்கத்திற்காக எதையும் செய்வீங்க. குரலை உயர்த்தி பேச மாட்டீங்க. மற்றவங்களுக்கு ஒன்று ஒன்று அதாவது ஒரு நல்லது நடக்கணும்னா எதையும் தியாகம் செய்ய தயங்கவும் மாட்டீங்க. அதுதான் நீங்கள். திடீர்னு கோபித்து கொண்டு, அதாவது ஒருத்தவங்க மேலே உங்களுக்கு கோபம் அப்படின்னா பல நாட்கள், பல மாதங்கள், பல ஆண்டுகள் கூட பேசாமல் இருப்பீங்க. உங்களுடைய கோபத்தை அமைதியாகத்தான் காட்டுவீங்களே தவிர அடிதடியில் ஒருபோதும் காட்ட மாட்டீங்க. எதிர்பாராத சின்னஞ்சிறு விஷயங்களில் கூட நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவாக இருந்து கோபித்தும் கொள்வீங்க. அதனால் உங்களுடன் பழகுவது கொஞ்சம் சிரமமான காரியம்தான் என்றாலும் தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் கோபித்து கொள்ள மாட்டீங்கள் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். பன்னெண்டு ராசிகளில் அதிக அளவுக்கு நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் வாய்மையும் உடையவர்கள்னா அது கடகம் ராசிகளை பிறந்த நீங்கள் தான். உங்களுடைய குணம் இதுதான். நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க. குடும்பத்தின் நிலையை பற்றி பார்க்கும்போது குடும்பத்திற்காக எதையும் செய்வீங்க அப்படின்ட்டு ஏற்கனவே பார்த்திருந்தோம் அல்லவா? அதை போல தான் எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருப்பீங்க குடும்பத்திற்காக. குடும்ப உறுப்பினர்கள் நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. சில நேரங்களில் சகோதர சகோதரிகளிடையே பிரச்சனைகள் வரும். நாம் உதவி செய்கிறோம், அவங்க கண்டுக்கவே மாட்டாங்களே, ஏளனமாக பார்க்குறாங்களே அப்படின்ற ஒரு கோபமும் சகோதர சகோதரிகளின் மீது உங்களுக்கு வந்து செல்லும். குடும்ப ரீதியாக நிச்சயம் உங்களால் கொடிகட்டி பறக்க முடியும். எந்நேரமும் குடும்ப முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய உங்களுக்கு அருமையான குடும்பம், அழகான மனைவி, உங்களை மதிக்கக்கூடிய, உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய மனைவி, பாசமான பிள்ளைகள் அப்படின்ட்டு சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான குடும்பம் நிச்சயம் அமையும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். தொழில் ரீதியாக பார்க்கும்போது கொடிகட்டி பறக்கக்கூடிய அமோக யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தொழில் ரீதியாக அடிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். உறுதியாக சொல்லலாம் அப்படின்னா அது ஒன்றே ஒன்று, கடகம் ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும். நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா நிச்சயம் அந்த தொழிலில் உங்களால் பெரிய அளவில் சாதிக்க முடியும் அப்படின்றத உறுதியாகவே சொல்லலாம். நூறு சதவிகிதம் அடித்து கூறலாம். சட்டென்று யாரிடமும் ஒட்டி கொள்வீங்க. உயிருக்கு உயிராக பழகி பிரிய முடியாமல் தவிப்பீங்க. மற்ற ராசிக்காரர்கள், குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் போல ஏனோ தானோன்னு பட்டும் படாம தொட்டும் தொடாம பழக உங்களுக்கு தெரியாது.
சத்தம் போட்டு சிரிக்கவும் சத்தம் போட்டு அழவும் கூட தயங்குபவர்கள் நீங்கள். படங்களில் காமெடி சீன் வந்தால் கூட உங்களுக்கு சிரிப்பு சத்தத்தை, உங்களுடைய சிரிப்பு சத்தத்தை வெளியில் கேட்க முடியாது. வாழ்க்கையில் சிக்கலான காலகட்டத்தில் கடகம் ராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உறுதியான முடிவை எடுத்து திறமையாக செயல்படக்கூடிய ஆற்றலை உங்களுடைய பகவான், உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் கொடுப்பார், நிச்சயம் உதவுவார். ஒரு குடும்பத்தில் கடகராசிக்காரர்கள் மூத்தவராக இருந்தீங்கன்னா தன்னுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்துட்டு தான் அடுத்ததாக நீங்கள் திருமணம் செய்வீங்க, செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருப்பீங்க. அப்படி தான் செய்வீங்க. திருமணம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் சிறப்பாகவே இருக்கும். பலருக்கும் காதல் திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு காதல் திருமணம் கைகூடி வரலையே என்ற ஏக்கம் இருந்தாலும் வீட்டில் பார்த்து வைக்கக்கூடிய பெண்ணால் மிக பெரும் அளவில் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு உண்டு என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். ஒட்டுமொத்தமாக குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அமோகமாக செயல்படுவீங்க. பண வரவு என்று பார்க்கும்போது வண்டி வாகனங்களோட செய்யக்கூடிய தொழிலில் சிறப்பான நிலையில் பண வரவு ஓரளவு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கடகராசிக்காரர்கள் எப்பவும் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். நண்பர் தான் உறவினர் தான் அப்படின்னுட்டு பணத்தை வாரி இறைத்தீர்கள் அப்படின்னா கண் அதாவது கண்மூடித்தனமாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பண பிரச்சனைகள் அதிக அளவில் எழும். பெரிய அளவில் பணம் வைத்திருந்தவர்கள் கூட ஒரு கட்டத்தில் கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இது எல்லாம் உங்களுடைய அறியாமையாலையும் உங்களுடைய அதிகப்படியான நம்பிக்கையாலையும் உங்களுடைய மிகப்பெரிய முட்டாள்தனத்தாலையும் தான் நிகழும். ஆகவே இதையெல்லாம் தவிர்த்தா பண வரவு சிறப்பாக இருப்பதோட பண புழக்கம் அதிகரிப்பதோட பணத்தை உங்களால் சேமிக்க முடியும், பணத்தை குவிக்க முடியும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். பண விஷயத்தில் யாரையும் நம்பிடாதீங்க, அவ்வளோதான். இதான் சிம்பிளான விஷயமே. மற்றபடி உங்களுக்கு அது இது பிரச்சனை தொல்லைகள் அப்படின்ட்டு பெருசாக எதுவும் இருக்காது. உடல் உபாதைகளும் பெருசாக வராது. இயற்கையாக எந்தவித பிரச்சனையும் பெரிய பிரச்சனைகள் உங்களை கடகராசிக்காரர்களை அண்டாது, செயற்கையாக நீங்களாகவே வரவழைத்து கொள்ளாதவரை. கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுக்கு முன் உதாரணமாக இருப்பீங்க. கடகம் ராசியில் பிறந்த உங்களை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. எதிரிகளே இல்லை என்ற நிலையை உருவாக்குவீங்க. உங்களின் திறமையை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படுவாங்க.
ஒட்டு மொத்தமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கடி வரும். வரக்கூடிய சிறு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எப்படிப்பட்டவங்க, குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்றத தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடகம் ராசியில் பிறந்த அனைவரும் சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள தாம் யார் அப்படின்றத தெரிந்து கொண்டு எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத புரிந்து கொண்டு செல்வ செழிப்போட வாழ இந்த பதிவு நிச்சயம் உதவும்.